வணக்கம் Chennai மக்களே. இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஓரளவு சேஃபான இடத்துல பத்திரமா இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். இது Chennai மாநகரின் முன்னூத்தி எண்பத்தி நான்கு ஆண்டு வரலாற்றுல ஒரு கருப்பு வாரம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்
கையால் ஆகாதவர்களை ஆட்சி செய்ய தேர்ந்தெடுத்தால் என்ன விளைவுகளை நாம் சந்திப்போம் என்பதற்கான ஒரு பாடத்தை நமக்கு மிக்ஜாம் புயல் கற்றுக் கொடுத்து சென்றிருக்கிறது.
We are reporting from Velachery in Chennai. Several parts, several pockets of Chennai are completely flooded. Now, South Chennai and North Chennai are amongst the worst affected areas.
Chennai இன்னும் முழுமையாக இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப கூடவில்லை. அதற்குள் அரசியல் பேசுகிறான் என்று நினைக்காதீர்கள். நான் பேசுவது அரசியல் அவையெல்லாம் இல்லை. நான் பேசுவது யதார்த்தம். திமுகவோட தொடக்க நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் Chennai மக்கள் அந்த கட்சிக்கு கொடுத்திருக்கிற ஆதரவை Tamil Nadu ல யாரும் கொடுத்ததில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலிருந்து இப்பொழுது வரை Chennai க்கு மொத்தம் எட்டு மேயர்கள் இருந்திருக்கிறார்கள். அதில் ஏழு மேயர் திமுக காரர்கள் தான், including our current honourable C M M K Stalin. இவ்வளவு அரசியல் அதிகாரத்தை வாரி வழங்கிய Chennai மக்களுக்கு திமுக கொடுத்த பரிசு என்ன? இதோ.
சாப்பாடுலாம் இல்ல, எதுவுமே இல்ல.
சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு?
மூணு நாள்.
மூணு நாளா சாப்பிடலையா?
பெண்கள் நாப்கின்லாம் என்ன பண்றாங்க?
எதுவுமே இல்லன்னா துணி கிழிச்சு வைக்கிறேனா, நீங்க எங்க அண்ணா மாதிரி துணி கிழிச்சு வைக்கிறோம்.
இன்னைக்கு எங்க வீட்டுல இருக்க லேடிஸ் எல்லாம் பாத்ரூம் போக முடியாம மூணு நாளா இருக்காங்க.
இவ்வளவு கெமிக்கல் இருந்தா எப்படி இது பண்றீங்க பாரு, அப்படியே ஃபுல்லா கெமிக்கல். என் கை பாருங்க.
நாங்க பட்ட பாடு அந்த ஆண்டவன் தான்.
அடிப்படை தேவைகளுக்கு பொதுமக்கள் வேறு வழி இல்லாமல் வீதியில் இறங்கி போராடினர்.
Chennai மயிலாப்பூர்ல மின்சாரம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்றதுக்காக மக்கள் தற்போது தீப்பந்தம் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
போராட்டம் நடத்திய மக்களிடம் பிஸ்கட் பண்ணுக்கு தானே போராட்டம் நடத்துகிறீர்கள் என்று கேட்டு வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சினர் மக்கள் விரோத திமுகவினர். இந்த அவமானத்தை சந்திப்பதற்கு பட்டினியே மேல் என்று நினைத்து அரசு கொடுத்த உணவுப் பொருட்களை சாலையில் வீசி எறிந்தனர் தன்மானமிக்க மக்கள்.
Chennai புளியந்தோப்பு பகுதியில் திமுக நிர்வாகியின் கிண்டல் பேச்சால் நிவாரணப் பொருட்களை வீசி எறிந்த மக்கள்.
திமுகவின் அறிவார்ந்த ஐடி விங்கோ இதற்கு ஒரு படி மேலே போய் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு உதவி கேட்கும் மக்கள் மீது வன்மத்தை கக்குகிறது. அரசை கேள்வி கேட்ட பத்திரிகையாளர்களுக்கு திமுகவினர் மிரட்டல் விட்டனர்.
சாயண்ண என்ன திடீர்னு ஒரு லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸா புரட்சியில இறங்கியிருக்காங்க பத்திரிகையாளர்கள்.
கபீர் எல்லாம் போட்டிருக்காரு, ஆறு நாள் ஆச்சுப்பா, டிசம்பர் ஆறாம் தேதி தான் வீட்டுக்கே வந்து சேர்ந்திருக்கிறாராம். இவனுங்களெல்லாம் எதை எதை கொண்டு அடிக்கிறது?
இப்ப நம்ம மேயர்கிட்ட கேக்குறப்ப எவ்வளவு சூப்பரா பதில் சொல்றாங்க.
போட்டு பொழங்க அவனை இன்னைக்கு விடக்கூடாதுங்க. அந்த ஓம் ஜஸ்டின் அன்னைக்கு ஓச்சு விட்டா மாதிரி இவனை இன்னைக்கு ஓச்சு விடணும். இன்னும் பெரிய புரட்சி தளபதி இவரு, பரதேசி நாய். உன்னையெல்லாம் நிம்மதியா விடவே கூடாதுடா வாழ போறம்போக்கு பயல.
உடைமைகளையும் சுயமானத்தையும் இழந்த மக்களில் சிலர் தங்களது உறவினர்களையும் இழந்தனர்.
வேளச்சேரி பள்ளத்தில் சிக்கியவர்கள் சடலமாக மீட்பு.
Chennai யில் வெள்ளத்தில் சிக்கி தலைமை காவலர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார்.
Chennai பள்ளிக்கரணையில் தந்தையை தேடி சென்ற இளைஞர் மழைநீர் பள்ளத்தில் தவறி விழுந்த நிலையில் மூன்று நாட்கள் கழித்து அழுகிய நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார்.
வீட்டில் தேங்கிய மழை நீரில் மூழ்கி மயிலாப்பூரில் பெருமாள், மடிப்பாக்கத்தில் சாமிக்கண்ணு, பழைய வண்ணாரப்பேட்டையில் தாமோதரன், சூளைமேட்டில் செல்வம் ஆகியோர் இறந்தனர்.
This was a pregnant woman who was uh, in dire need of uh, medical assistance, but she could not get any kind of assistance.
Ambulance கோசம் wait பண்ணி பிரயோஜனம் ஒரு பெட்ஷீட்டு ஒரு பிளைவுட் மாரி எடுத்து நாங்களும் தோல் மேல தூக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மீன் பாட்டில் ஷிஃப்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்தா டாக்டர்ஸ் யாருமே இல்லை, எல்லாம் மூடிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. மூணு நாளா இந்த தண்ணி அப்படியே தான் சார் இருக்குது.
குழந்தை என்னாச்சு?
இறந்து போச்சு சார், குழந்தை இறந்து போச்சு, இறந்து போச்சு சார், குழந்தை இறந்து போச்சு.
மக்களை காப்பாற்றுவதை விட்டுவிட்டு இயல்பு நிலைக்கு திரும்பியது Chennai என்று நாளிதழ்களிலும் தொலைக்காட்சியிலும் போலி செய்தி கொடுத்துக் கொண்டிருக்கிறது இந்த அரசு. மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருந்த அதே வேளையில் Chennai யை மீட்ட திமுக என ட்ரெண்ட் செய்தது திமுகவின் இதயமற்ற ஐடி விங். மன்னர்கள் தேரில் நகர்வலம் வருவது போல காரிலே பவனி வந்து மழை வெள்ளத்தை ஆய்வு செய்கிறார் நமது முதல்வர்.
இறங்காம அப்படியே வண்டியிலேயே போனா என்ன அர்த்தம்? நான் ஊர்வலமா போறீங்க?
பாதிக்கப்பட்டவர்கள் திமுக அமைச்சர்களிடம் தங்கள் பிரச்சனைகளை எடுத்து கூற வந்தால் அவர்களை அவமானப்படுத்திவிட்டு முதல்வருக்கு துதிபாடுவதையும்,
நேற்று இரவு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உறங்கவே இல்லை,
சின்னவரை பாதுகாப்பதையும் தங்கள் முழு நேர வேலையாக வைத்திருக்கிறார்கள் திமுக அமைச்சர்கள். இன்று ஒட்டுமொத்த மக்களும் கேட்கும் கேள்வி, நான்காயிரம் கோடி செலவு செய்து நீங்கள் அமைத்த அந்த மழை வெள்ள வடிகால் எங்கே?
இன்னைக்கு Chennai எங்க ஏரியா எப்படி இருக்குது மட்டும் பாருங்க. நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடி செலவு பண்ணோம், ஸ்டாலின் பார்த்து அடிக்கிறாரு.
இப்படி மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்ததும் வழக்கம் போல் பொய்யை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் திமுக அமைச்சர்கள்.
இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. பணம் செலவாயிருக்கிறது ரெண்டாயிரம் கோடி தான் செலவாயிருக்கு.
இதே அமைச்சர்களும் மேயரும் மழை நீர் வடிகால் பணிகள் சிறப்பாக இந்த அரசு மேற்கொள்கிறது என்று மக்களை நம்ப வைக்க தினம் தினம் இவர்கள் சொன்ன பொய்யை கேளுங்கள்.
அங்க கிட்டத்தட்ட ஒரு எழுபதுல இருந்து எண்பது பர்சன்ட் வேலை முடிஞ்சிருக்கு.
கிட்டத்தட்ட பணிகள் வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் முடிந்திருக்கிறது.
தொண்ணூத்தி சதவீத பணிகள் முடிந்துவிட்டது.
Ninety five percent work complete ஆயிடுச்சு.
அதை திட்டமிட்டு நாலாயிரம் கோடியை திட்டமிட்டு செலவு பண்ணி அந்த பணியெல்லாம் நிறைவேற்ற காரணமாக தான் இன்னைக்கு Chennai தப்பிக்கப்பட்டிருக்கு.
யாரை ஏமாற்ற இந்த நாடகம்? உங்களை எழுபத்தி ஏழு சதவீதம் ஸ்ட்ரைக் ரேட்டோடு தேர்தல்களில் வெற்றி பெறச் செய்து அழகு பார்த்த Chennai மக்களைத்தானே. எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பொறுமை இழந்த மக்கள் இந்த திறனற்ற முதல்வரையும் அமைச்சர்களையும் திராவிட மாடல் ஆட்சியையும் தூக்கி எறிய தயாராகிவிட்டனர்.
எலெக்ஷன் அப்ப பார்த்த எம்எல்ஏ இப்பதான் வர்றாரு.
விடியல் விடியல் கேள்விப்பட்டுக்கிறோம். எங்க ஊர்ல பாத்து நாளைக்கு எங்க வீடு இன்னைக்கே விடியல்.
பால் வழங்க வக்கு இல்லை, குடிநீர் வழங்க வக்கு இல்லை. ஆனால் மழை ஓய்ந்த அடுத்த நொடி டாஸ்மாக் கடைகளை மட்டும் திறந்தது ஏன்? பெரும் மழை வரப்போவதை அறிந்தும் எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காதது ஏன்? மழை ஓய்ந்த பின்பும் மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கச் செய்ய எந்த வழிவகையும் செய்யாதது ஏன்? வட இந்திய மாநிலங்களை விட முன்னேறிய மாநிலம் Tamil Nadu என்று பெருமை பீத்தும் திமுக அரசு குஜராத்திலும் ஆந்திராவிலும் மக்களுக்கு உதவியாக இருந்த ட்ரோன்களை Chennai மாநகரத்தில் பயன்படுத்தாதது ஏன்? மக்களை சொந்த மாநிலத்தில் அனாதைகள் போல தவிக்க விட்டது இந்த அரசு.
பசி பசி.
இதுவரை ஒரு லட்சத்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டு அகதிகளாகி வாழ்கின்றனர். வெள்ளத்தில் சிக்கி தவிக்கும் மக்களை காப்பாற்றுவதில் இந்த அரசு எந்த அக்கறையும் காட்டவில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. தன்னோட வாரிசுகள் வயிறு வளர்க்க உழைக்கும் திமுக தலைமைக்கு Chennai மக்கள் ஒரு ஓட்டு இயந்திரம் மட்டுமே. Chennai மக்களின் ஓட்டு மீது திமுக வைத்திருக்கும் அக்கறை கூட அவர்களின் உயிர் மீதும் உடைமைகள் மீதும் வைக்காதது ஏன்? இவர்களுக்கான தண்டனையை வாக்கு சாவடிகளில் கொடுக்க வேண்டும் மக்களே.